ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2 கொரிந்தியர் 9:8. மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படி தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் சொல்கிற காரியம், இந்த புதிய வருடத்துல நீங்களும் நானும் தேவனுடைய நற்கிரியைகளிலே வளர்கிற பிள்ளைகளாய் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நமக்குள் நாளுக்கு நாள் தேவனுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிந்தை நமக்குள் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். வேதம் சொல்கின்றது, நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்துவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆமேன். நற்கிரியைகள் ஏன் நாம் செய்ய வேண்டும், நற்கிரியைகளில் ஏன் நாம் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளிலே நம்மிடத்திலே அவர் கேட்கின்றார். நாம் ஏன் நடக்க வேண்டுமாம்? அதன் மூலமாக மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. நாம் நற்கிரியைகளை செய்வதனாலே, நற்கிரியைகளில் நடப்பதினாலே நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய அந்த காரியங்கள் மூலமாய் பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவை நாம் மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தை நாம் உயர்த்துகிறோம். நற்கிரியைகள் என்றால் என்ன? நன்மை செய்யவும், நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களுமாய் இருக்கவும், நித்திய ஜீவனை பற்றுக்கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிட இந்த வேதம் சொல்கிறது. நன்மை செய்ய வேண்டும், தாராளமாய் கொடுக்க வேண்டும், உதாரண குணமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், இரக்க குணமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் இதை தான் நம்மிடத்துல அவர் எதிர்பார்க்கிறார். ஆமேன். ஆம், நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுதே அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கின்ற போது, கேட்கின்ற போது நாம் ஏழைகளுக்கு இரங்குகிறவர்களாய் இருப்போம்.
உதார குணமுள்ள ஆத்துமாவாக நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கருணை கண்ணன்களாக நாம் இருப்போம். கர்த்தர் கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆமேன். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாய் கர்த்தர் அவர் தன்னுடைய குமாரனையே நம்மளுக்கு கொடுத்தார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படி நற்கிரியைகளை செய்ய வேண்டும். ஆம், பசியா இருக்கிறவர்களுக்கு போஜனம் கொடுக்க வேண்டும். தாகமா இருக்கிறவர்களுக்கு தாகத்தை தீர்க்க வேண்டும். அந்நியனா இருக்கிறவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும். வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுக்க வேண்டும். வியாதிஸ்தராக இருக்கிறவர்களுக்கு நீங்கள் நானும் விசாரித்து அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். காவலில் இருக்கிறவர்களை நாம் பார்த்து அவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும். வேதம் சொல்கிறது, மிகவும் சிறியரே என் சகோதரன் இவர்களில் நீங்கள் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று. இப்படி செய்வதனால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று வேதம் சொல்கிறது. அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நற்கிரியைகளிலே நாங்கள் ஆண்டவரை பெருகும்படிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாய் இந்த நாளிலே அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார் என்று வேதம் சொல்வது போலப்பா, நாங்கள் ஆண்டவரே உம்மை போல வாழவும் உம்முடைய நாமத்தை ஆண்டவரே அநேகருக்கு இந்த நற்காரியங்களை செய்வதனாலே உம்முடைய நாமத்தை பிரசாபப்படுத்துவங்களை பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.